வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழில் வந்து டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா 32வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு வந்துடுவோங்க. லாஸ்ட் வீடியோ நம்ம கொடுத்திருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது எது அப்படின்றதான் கொடுத்துருந்தோம். எதுங்க? உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது எது அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பல்லு அப்படின்றதாங்க அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சி தான் வந்து அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல் வாங்க இந்த 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ யாரும் மார்க் சொல்ல மாட்டீங்க, பரவாயில்ல. இந்த டெஸ்ட் போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அட்டன் பண்ணுங்கள். சார் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் நூல் ஆசிரியர். ஸோ நாலு கூற்றுகள் இருக்குது. காவடி சிந்து அண்ணாமலை செட்டியார், காந்தி புராணம் அசலாம்பிகை அம்மையார், திலகர புராணம் அம்புஜத்தம்மாள், ஞானக்குரல் ஔவையார். ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், எதுங்க? சி தாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா காவடி சிந்து அண்ணாமலை செட்டியார் கரெக்டு தாங்க. காந்தி புராணம் வந்து அசலாம்பிகை அம்மையார் தான் பாடியிருப்பாங்க. அதே போல் திலகர் புராணமும் பாடினவங்க யாருன்னா அசலாம்பிகை அம்மையார் தாங்க. ஓகேங்களா? காந்தி புராணம், திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம், ராமலிங்க சுவாமிகள் சரிதம், இது எல்லாமே எழுதினவங்க அசலாம்பிகை அம்மையார். நல்லா பார்த்துங்க. காந்தி புராணம், திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம் அண்ட் ராமலிங்க சுவாமிகள் சரிதம், இது எல்லாத்தையுமே எழுதுனது யாருங்க? அசலாம்பிகை அம்மையார் தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திலகர் புராணம் யார் வந்திருக்கணும்? அசலாம்பிகை அம்மையார் வந்திருக்கணும். அம்புஜத்தம்மாள் தவறுங்க. ஏன்னா அம்புஜத்தம்மாள்னா எழுதியிருப்பாங்க நான் கண்ட பாரதம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், இது கூட நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூலை எழுதுன்னு தான் யாருங்க? அம்புஜத்தம்மாள். சரிங்களா? சரிங்க. ஞானக்குரல் அப்படின்னு நூல் வந்து ஔவையார். இது கரெக்டு தான். அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சிங்க. ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்க. காவடி சிந்து அண்ணாமலை செட்டியார், காந்தி புராணம் அசலாம்பிகை அம்மையார், திலகர் புராணம் அம்புஜத்தம்மாள், ஞானக்குரல் வந்து சாரி திலகர் புராணம் வந்து அசலாம்பிகை அம்மையார், நான் கண்ட பாரதம் அம்புஜத்தம்மாள், ஞானக்குரல் வந்து ஔவையார். அடுத்து பொருந்தா இணை எது? இங்கே பாருங்க, சொற்பொருள். ஸோ சொற்பொருள் சார்ந்து கொடுக்கப்பட்டுள்ள அந்த கொஸ்டின்ஸ் இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுன்னு கண்டுபிடிங்க. சூப்பர், எதுங்க? வாரணம். வாரணம்ன்றதாங்க இதில் பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா கும்பி அப்படின்னா வயிறு, கரெக்டு தான். நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். ஆனால் வாரணம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யானையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நம்ம பாருங்கள், இது எக்ஸாமில் படிக்கிறப்போ இது எப்படி படிச்சிருவோம்டானா வானரம் அப்படின்னு படிச்சிருவோம். நம்ம வேகமாக படிக்கிற நேரத்தில் என்ன பண்ணிடுவோம், வானரம் அப்படின்னு நம்ம படிச்சிருவோம். ஆனால் வாரணம்னு தான் அங்கே இருக்குது. ஓகேங்களா? நான் இந்த பக்கம் போயிருந்தால் தான் வானரம். ஸோ அப்போ நம்ம எக்ஸாமில் டென்ஷனில் படிக்கிறப்ப அதை நம்ம வானரம்னு படிச்சுட்டு குரங்கு கரெக்ட்னு சொல்லிட்டு போட்டு போய்டும். நல்லா ரீட் பண்ணுங்கள். வாரணம் அப்படின்னா யானை, வானரம் அப்படின்னா தான் குரங்கு. ஓகேங்களா? அடுத்து கமுகு அப்படின்னா பாக்கு, கரெக்டுங்க. அப்போ இங்கே சி தாங்க தவறாக இருக்குது. ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன். கும்பினா வயிறு, நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு, வாரணம்னா யானை, கமுகுனா பாக்கு.
அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, மறுபடியும் சொற்பொருள். ஸோ கூற்று 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. விசனம் அப்படின்னா கவலை, பணிலம்னா சங்கு, பொலம்னா மாலை. சூப்பர். என்னதுங்க? 1 2 சரி, ஏதாங்க இங்கே ஆன்சர். ஏன்னா விசனம் அப்படின்னா கவலை கரெக்டு தான், பணிலம் அப்படின்னா சங்கு கரெக்டு தான், பொலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பொன் வரணுங்க. பொலம்னா எதை குறிக்குது? பொன்னை குறிக்குது. தாமம், தாமம் அப்படின்னா தான் மாலை. ஓகேங்களா? தாமம்னா தான் என்னதுங்க? மாலையை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அப்போ ஏதாங்க சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபோர்த் கொஸ்டின், விருத்தம் என்னும் பாவினாலான முதல் தமிழ் காப்பியம் எது? விருத்தம் என்னும் பாவினாலான முதல் தமிழ் காப்பியம் எது? சூப்பர். எதுங்க? சீவக சிந்தாமணி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சீவக சிந்தாமணி தான் விருத்தம் என்னும் பாவினாலான முதல் தமிழ் காப்பியம். ஓகேங்களா? இதுக்கு வேறு சில பேர்களும் இருக்குது. மணநூல், மணநூல், முக்தி நூல், ஓகேங்களா, காமநூல், இதெல்லாமே வந்து இதனோட வேறு பொருட்கள். மணநூல், காமநூல், முக்தி நூல், விருத்தம் என்னும் பாவினாலான முதல் தமிழ் காப்பியம், இதெல்லாமே சீவக சிந்தாமணியோட வேறு பெயர்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ இதனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? விருத்தம் என்னும் பாவினாலான முதல் தமிழ் காப்பியம் சீவக சிந்தாமணி. அடுத்து பாரதிதாசனுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, பாரதிதாசனோட சிறப்பு பெயர்களில் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எது? சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா டி விடுதலை கவி யாரை குறிக்குது? பாரதியார். விடுதலை கவி அப்படின்றது பாரதியாரை குறிக்கக்கூடியது. புதுவை குயில், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Very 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 important. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? அதே போல் பொது உடைமை கவிஞர் அப்படின்னாலும் பாரதிதாசன். ஸோ புரட்சி கவிஞர், பகுத்தறிவு கவிஞர், புதுமை கவி, புதுவை குயில், இயற்கை கவி, பாவேந்தர், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ், பொது உடைமை கவிஞர். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாரதிதாசன் தான். பூக்காட்டு தும்பி அப்படின்ற பேரும் இவருக்கு இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பூக்காட்டு தும்பினாலும் பாரதிதாசன் தான். விடுதலை கவி அப்படின்னா யாருங்க? பாரதியார் வருவார். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அமுத கவி என அழைக்கப்படுபவர் யார்? அமுத கவி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உமரப்புலவர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். உமறுப்புலவர் தான் அமுதகவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரையிலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகவி. சூரியகவி அப்படின்னா அப்துல் ரஹ்மான். அருணகிரிநாதர் அன்றைக்கே பார்த்தோம். அருணகிரிநாதர்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தக்கவி. ஸோ சந்தக்கவி தான் அருணகிரிநாதர். நா காமராசன். நா காமராசன் பார்த்தீங்கன்னா வானம்பாடி கவிஞர். ஸோ வானம்பாடி கவி அப்படின்னா நா காமராசர். அமுதக்கவி அப்படின்னா உமறுப்புலவர். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் யாது?
காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி வரதன். ஸோ காளமேக புலவரோட இயற்பெயர் என்னதுங்க? வரதன் அப்படின்றது தான் காளமேக புலவரோட இயற்பெயருங்க. ஓகேங்களா? ஸோ சண்முக சுந்தரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழழகனாரோட இயற்பெயர். தமிழழகர், அதாவது சந்த கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தமிழழகனோட இயற்பெயர் சண்முகஞ்சர். நாகலிங்கம். ஸோ நாகலிங்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கந்தர்வன், கந்தர்வனோட இயற்பெயர் தான் வந்து நாகலிங்கம். பாஷ்யம் அப்படின்றது சாண்டில்யன், சாண்டில்யனோட இயற்பெயர் தான் பாஷ்யம். ஓகேங்களா? அப்போ இதற்கான ஆன்சர் என்னதுங்க? காளமேக புலவரோட இயற்பெயர் வந்து வரதன். அடுத்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அயோத்திதாச பண்டிதர். ஏதாங்க. ஸோ தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுறவர் யாருங்க? அயோத்திதாச பண்டிதர் தான் வந்து அழைக்கப்படுறாரு. அப்போ ஏதா இதுக்கான ஆன்சர். ஸோ மாயூர வேதநாயகம் பிள்ளையை பொறுத்தவரையிலும் தமிழ் நாவலின் தந்தை. இவர் வந்து தமிழ் நாவலின் தந்தை தான் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. திருவிக்கா பொறுத்தவரையிலும் தொழிலாளர்களின் தந்தை. ஓகேங்களா? ஸோ தொழிலாளர்களின் தந்தை. பெரியாரை பொறுத்தவரையிலும் ஈரோட்டு தந்தை. ஸோ அப்போ தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். அடுத்து சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர் யார்? சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வீரராகவர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வீரராகவர் தான் சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர். ஸோ காளமேக புலவரை பொறுத்தவரையிலும் இரட்டோர மொழிதல் பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். வசை பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர், அது நம்மளுக்கு தெரியும். வில்லிபுத்தூர் ஆழ்வார், வில்லிபுத்தூர் ஆழ்வாரை பொறுத்தவரையிலும் சந்தப்பா. ஸோ சந்தப்பா பாடுவதில் வல்லவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார். வீரராகவர் தான் என்ன பாடுவதில் வல்லவருங்க? சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர் வீரராகவர். ஓகேங்களா? ஸோ திருவிக்காவை பொறுத்தவரையிலும் மேடை பேச்சில் வல்லவர் வந்து திருவிக்கா. அடுத்து சேக்கிழாருக்கு தொண்டர் சீர் பரவுவார் உத்தம சோழ பல்லவராயன் எனும் பட்டம் வழங்கியவர் யார்? ரொம்ப முக்கியங்க. பாருங்க, இதில் தொண்டர் சீர் பரவுவார்னா யாருன்னே கொஸ்டின் கேட்கலாம், சேக்கிழார். உத்தம சோழ பல்லவர்னா யாருன்னு கேட்கலாம், அதுவும் சேக்கிழார். அப்போ சேக்கிழாருக்கு இந்தமாரி பட்டங்களை வழங்கியவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கான ஆன்சர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான் சேக்கிழாருக்கு என்ன பண்ணியிருப்பாரு? தொண்டர் சீர் பரவுவார் உத்தம சோழ பல்லவராயன் அப்படின்ற பட்டம்லாம் என்ன பண்ணியிருப்பாரு? வழங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் என்ன சொல்லியிருப்பார் நம்மளுக்கு தெரியும். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி பலவ அப்படின்னு புகழ்ந்தவர் தான் வந்து சேக்கிழார பக்தி யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ சிவனான அடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் பாக்கிய பயன் என்னதுங்க? பதிகுன்றை வாழ் சேக்கியார் அடி சென்றிருந்தோம், நாங்கள் சேக்கியார் அடி சென்றிருந்தது தான் எங்களோட பாக்கிய பயன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு இந்த சிவனான அடிகளை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ தொண்டர் சீர் பரவார் உத்தம சோழ பல்லவராயன் பட்டம் கொடுத்தவன் யாருன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன்.
அடுத்து உங்களுக்கான கேள்வி, பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என கூறும் நூல் எது? ஓகேங்களா? ஸோ இப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பிஓவில் நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என கூறும் நூல் எது? நற்றிணை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் வேகமாக ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்கள், ஒரு விஷன் போல். ஸோ காவடி சிந்து அண்ணாமலை செட்டியார், காந்தி புராணம் அசலாம்பிகை அம்மையார், திலகர் புராணம் அசலாம்பிகை அம்மையார், நான்கண்ட பாரதம் தான் அம்புஜத்தம்மாள், நாணக்குரல் ஔவையார். ஓகேங்களா? அடுத்து கும்பினா வயிறு கரெக்டு தான், நச்சவரம்னா விடமுள்ள பாம்பு கரெக்டு தான், வாரணம் அப்படின்னா யானை. ஓகேங்களா? கமுகுனா பாக்கு கரெக்டு தான், விசனம்னா கவலை கரெக்டு தான், பணிலம்னா சங்கு கரெக்டு தான், பொலம்னா புண். ஓகேங்களா? தாமம்னா தான் மாலை. ஓகேங்களா? அடுத்து வரலாம் பாருங்க. விருத்தம் என்னும் பாவிலான இந்த முதல் தமிழ் காப்பியம் சீவக சிந்தாமணி. பாரதிதாசனுடன் தொடர்பட்டது விடுதலை கவி. ஏன்னா விடுதலை கவின்றது பாரதியாரை குறிக்கும். தமிழ்நாட்டின் ரசூல் கொம்சதேவ் பாரதிதாசன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அமுத கவி என அழைக்கப்படுபவர் உமரப்புலவர். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். சீட்டுக்கவி பாடுவதில் வல்லவர் வீரராகவர். சேக்கிழாருக்கு தொண்டசீர் பரவுவார் உத்தம சோழ பல்லவராயன் என்னும் பட்டம் வழங்கியவர் இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.